பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூத்தி நான்கு ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள் வரை. இந்த வேத பகுதியில் ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற சிருஷ்டிப்பை குறித்து, அதே போலவே இந்த அதிகாரத்திலும் சர்வலோகத்தின் சிருஷ்டிப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எப்படி சிருஷ்டித்தார் வானத்தையும் பூமியையும் என்பதை குறித்து விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆத்துமாவே கர்த்தருக்கு நன்றி செலுத்து. கர்த்தர் மிகவும் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய சிருஷ்டிப்பு மிகவும் பிரம்மாண்டமானது. அவர் வானத்தையும் வானத்தில் உள்ளவைகளையும் பூமியையும் பூமியில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்திருக்கிறார். கர்த்தர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு புகழ்ச்சி உண்டாயிருக்கிறது. கர்த்தரை புகழ்கிற வார்த்தைகள் அவருக்கு அவரை சூழ்ந்திருக்கிறது. புகழ்ச்சியினால் மகிமை உண்டாயிருக்கிறது. கர்த்தர் மகத்துவமானவர். அற்புதமான காரியங்களை செய்வதில் கர்த்தர் பெரியவர். ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்கிறார். அவர் மிகவும் பெரியவர். வானம் என்பது ஒரு திரை போல இருக்கிறது. ஒளியை, வெளிச்சத்தை கர்த்தர் வஸ்திரமாக அணிவித்திருக்கிறார். வெளிச்சம் என்பது வானத்தையும் பூமியையும் மூடி இருக்கிற ஒரு துணியை போல இருக்கிறது. ஒரு துணி உடலில் உடுத்தி இருப்பது போல கர்த்தர் வெளிச்சத்தை உடுத்தி இருக்கிறார். திரை போல, ஒரு திரை விரிப்பது போல, ஸ்கிரீன் போடுவது போல கர்த்தர் வானத்தை விரித்து வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய காரியம்! நமக்கு வானம் என்பது மிக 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 பெரியது. நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அது மிகவும் பெரியதா இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு அது ஒரு திரையை போல. அவர் எவ்வளவு பெரியவர்! நாம் இதை சற்று ஆராய்ந்து உணர்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய நிலை என்ன? நம்முடைய தகுதி என்ன? நாம் மனிதன் என்பவன் யார்? அவனுடைய நிலை என்ன? கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். வானமே அவருக்கு ஒரு திரையை போல என்றால் அவர் அந்த அளவுக்கு அழகாக படைத்திருக்கிறார்.
அப்படி என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயமாய் இருக்கிறது, அவர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். நாம் சர்வ சாதாரணமாக கர்த்தரை நினைத்து விடுகிறோம். நம்மை போல ஒருவராக அவரை நினைத்து விடுகிறோம். அல்ல, அவர் மிக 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 பெரியவர், மகத்துவமானவர், மகிமைக்குரியவர். அதை உணர்ந்து புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். கர்த்தர் தமது மேல் வீடுகளை, மேற்கூரையை தண்ணீரினால் போட்டு மேகங்களை ரதமாக மாற்றி, ரதமாக அந்த மேகங்களின் மேல் ஏறி காற்றின் செட்டைகளை விரித்து அவர் பறந்து செல்லுகிறாராம். கர்த்தர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார், எவ்வளவு வல்லமை உடையவராய் இருக்கிறார். அவரை நம்மால் எப்படி அவரை நாம் புரிந்து கொள்ள முடியும்? யோசித்து புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவரை முழுமையாய் புரிந்து கொள்ள நம்மால் முடியாது. அவர் வல்லமை அவ்வளவு பெரியது. அதற்காக முழுவதும் ஒன்றும் தெரியாமல் நம்மை போல ஒரு மனிதரை போலவும் அவரை நினைத்து விடக்கூடாது. அவர் வல்லமையை நாம் ஆராய்ந்து ஆராய்ந்து புரிந்து கொள்ள நம் வாழ்நாள் முழுவதும் முயற்சி செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே ஆவிக்குரிய வளர்ச்சியாய் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய தூதர்களை அவர் காற்றாக அனுப்புகிறார், காற்றுகளாக அனுப்புகிறார். தூதர்களை காற்றை போல இந்த திசையிலிருந்து அந்த திசை என்று காற்றுகளாக அனுப்புகிறார். தம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலைகளைப் போல அனுப்புகிறார். பரலோகத்தில் இருக்கிற தூதர்களாய் இருந்தாலும், பரிசுத்தவான்களை தூதர்களாக கர்த்தர் இந்த பூமிக்கு அனுப்பினாலும் அவர்களை காற்றுகளைப் போல அனுப்புகிறாராம். காற்று மண்டலத்தில் அவர்கள் வருவார்கள், ஆவிக்குரிய மண்டலத்தில். தமது ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையை போல அனுப்புகிறாராம். ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலை போல என்று சொல்லும் பொழுது, அக்கினியானது ஒரு இடத்தில் பிடித்தால் அது தொடர்ந்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். ஒரு மரத்தில் ஒரு சின்ன ஒரு நான்கைந்து இலைகளில் பற்றி கொண்டால் அது அப்படியே ஒரு காடு முழுக்க நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மரங்களை கூட அது பிடித்து கொண்டே போய் கொண்டிருக்கும். அது போல கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலை போல அனுப்புகிறாராம். ஒரு ஊழியர் எழும்பி ஊழியம் செய்தால் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் ரட்சிக்கப்படுவார்கள். ஆனால் அந்த ஒரு ஆயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டால் கூட அந்த ஆயிரம் பேரும் அவர்களுடைய ஊழியத்தின் மூலம் கோடிக்கணக்கான மக்களை ரட்சிப்புக்குள் வழி நடத்துவார்கள். அக்னி பொறி பற்றி கொண்டே காட்டையே கொளுத்துவது போல கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், உண்மையான கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்கள் அக்னியை போல அவர்கள் செயல்படுவார்கள். ஒரு ஊழியர் எழும்பி ஆயிரம் ஊழியர்களை எழுப்புவார்கள்.
அந்த ஆயிரம் ஊழியர்கள் எழும்பி கோடிக்கணக்கான ஊழியர்களை உருவாக்குவார்கள். அவர்கள் எழும்பி அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு ஊழியம் செய்வார்கள். இப்படியாக அக்கினி பொறி எரிவது போல, அக்கினி பட்சிப்பது போல பொல்லாத சாத்தானின் கிரியைகள் பட்சிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கர்த்தருடைய சித்தம் நிறைவேறி ஜனங்கள் பரிசுத்தம் அடைவார்கள். ஜனங்களுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகள் அப்படியே குப்பையை போல இருக்கிறது என்று வைத்துக் கொண்டால், ஊழியர்களுடைய ஊழியமானது அக்கினியாய் போய் ஊழியர்களுடைய கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருதயத்திற்குள் இருக்கிற குப்பை போன்ற சாத்தானின் இச்சையான செயல்கள், குணங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்படும். இப்படியாக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சேருவார்கள். பூமியானது அதன் ஸ்தானத்தை விட்டு நகராதபடிக்கு, நிலை பெறாதபடிக்கு, அது அசைந்து ஆஹ் வேறிடத்தில் நகர்ந்து எதுவும் போகாதபடிக்கு கர்த்தர் அதை ஆதாரங்களின் மேல் நிறுத்தினார். ஆதாரங்கள் என்று சொன்னார் பூமியை சுமக்கும் ஸ்டாண்ட் என்று சொல்வார்கள். நாம் வீட்டில் உபயோகப்படுத்துகிற கிரைண்டர் போன்ற பொருட்களுக்கும் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் போன்ற பொருட்களுக்கு அடியிலே ஸ்டாண்ட் வைப்போம். அந்த ஸ்டாண்ட் வந்து அதை நம் நம் பொருள்களை பாதுகாக்கும், அசையாமல் பார்த்து கொள்ளும். அது போல பூமியை கர்த்தர் ஆதாரங்களின் மேல் ஸ்தாபித்திருக்கிறார். இந்த வேத வசனத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆதாரங்கள் என்ன என்பதை இன்றைய விஞ்ஞானத்தின்படி நாம் பார்க்கும்போது மிக தெளிவாக வேத வாக்கியம் உண்மை என்று புரியும். பூமியானது ஆதாரத்தின் மேல்தான் இருக்கிறது. வேத வசனம் சத்தியம். எப்படி என்றால் அந்த ஆதாரம் என்பது ஈர்ப்பு விசை. சூரியனும் மற்ற கிரகங்களும் பூமியை இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறது. பூமி சுழன்று கொண்டுதான் இருக்கிறது, அது உருண்டையாக தான் இருக்கிறது. பார்வைக்கு எடுத்த உடனே நாம் பார்த்தால், ஒரு போட்டோவை எடுத்து, பூமியின் போட்டோவை எடுத்து பார்க்கும் பொழுது அதன் ஆதாரங்கள் நம் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அது நிலை பெயராமல் ஒரே வட்டத்தில் சுற்றி கொண்டிருப்பதற்கு விஞ்ஞானிகள் சொல்லும் விளக்கம் என்னவென்றால் இதுதான் காரணம். அது என்னவென்றால் அது மற்ற கிரகங்களின் ஈர்ப்பு விசையினால் பிடித்து இழுக்கப்பட்டு ஒரு நிலையில் இருக்கிறது. அப்படி என்றால் சூரியனும் நிலாவும் மற்ற கோள்களும், சூரிய குடும்பத்தில் இருக்கிற மற்ற எட்டு கோள்களும் இவைகள் எல்லாம் சுழன்று ஒவ்வொன்றும் ஈர்ப்பு விசையினால் பூமியை இழுத்து பிடித்து வைத்திருக்கிறது. அதனால் ஒரு கயிறு போட்டு கட்டப்பட்டது போல ஒரு ஆதாரங்கள் அவைகள் இழுத்து பிடிக்கப்பட்டு, அதாவது ஒரு பந்தை நான்கு ஐந்து புறங்களில் இருந்து ஒரு பத்து கயிறுகளால் எல்லா பக்கமும் கட்டி இழுத்து பிடித்தால் எப்படி நடுவில் நிற்குமோ அது போல இந்த பூமியும் இருக்கிறது. கர்த்தருடைய வேத வசனத்தை இன்றைய விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. பூமியானது அதன் ஸ்தானத்தின் மேல் இருக்கிறது. அதனால்தான் பூமி ஒரே சீராக சுழன்று வருகிறது. தன் நிலை மாறாமல், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பக்கம் போகாமல், சிதறாமல், ஒரு துளி அளவு கூட மாறாமல் நேராக அதன் பாதையில் சுற்றி கொண்டு வருகிறது. அதனால்தான் மனிதர்களாகிய நாம் சுலபமாக வாழ முடிகிறது. பூமி தாறுமாறாக சுற்றி இருந்தால் நம்முடைய நிலை, மனித இனமோ இந்த உலகத்தில் எந்த உயிரினமோ இருக்கவே வாய்ப்பில்லை. அதனால் இதை சற்று புரிந்து கொண்டு வேத வசனம் சத்தியம், அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பூமியானது அதன் ஆதாரங்களான புவியீர்ப்பு விசையினால், மற்ற கிரகங்களினால் ஈர்ப்பு விசையினால் ஒன்றை ஒன்று இழுத்து பிடித்திருப்பதினால் அது சரியான பாதையில் சுழன்று கொண்டிருக்கிறது. கர்த்தர் பூமியை ஒரு வஸ்திரத்தினால் மூடுவது போல ஆழத்தினால் மூடினார். தண்ணீரினால் கர்த்தர் பூமி முழுவதையும் மூடினார். அதில் நிலப்பகுதி கொஞ்சம் மட்டும் வெளியே தெரிகிறது. மற்ற மூன்றில், அதாவது மூன்றில் இரண்டு பங்கு, இரண்டு பங்கு பகுதி முழுவதும் தண்ணீரினால், கடல் நீரினால் மூடப்பட்டிருக்கிறது. ஒரு துணியை போட்டு பூமியை மூடுவது போல தண்ணீரினால் கர்த்தர் அதை மூடி வைத்திருக்கிறார். பர்வதங்களின் மேல் தண்ணீர் சென்றது. மிகப்பெரிய மலைகள், எவரெஸ்ட் சிகரம் போன்ற, இமயமலை போன்ற மிகப்பெரிய மலைகளிலும் தண்ணீர் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. இது நோவாயாவின் காலத்தில் ஜலப்பிரளயத்தின் போது நடந்தது. அதற்கு முன்பே கர்த்தருடைய சிருஷ்டிப்பின் நாட்களிலேயே தண்ணீர் முழுவதும் பூமியை சுற்றி இருந்தது. அது வந்து நிலப்பகுதியே இல்லாமல் முழுவதும் நீராக இருந்தது. மூன்றாம் நாள் சிருஷ்டிப்பை நாம் கவனித்து பார்க்கும்போது, ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தில் மூன்றாம் நாள் சிருஷ்டிப்பை பார்க்கும்போது இரண்டாம் நாளில் முழுவதும் தண்ணீர் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் நாளில் கர்த்தர் வெட்டாந்தரை உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். அப்பொழுது தண்ணீருக்குள் இருந்து நிலப்பகுதியானது வெளியே வருகிறது. பூமியின் அடித்தட்டில் இருந்த நிலப்பகுதியானது சற்றே மேலே எழும்பியதினால் கடல் நீர் ஒரு பக்கமாக ஒதுங்கி நிலப்பகுதி தென்பட்டது. அந்த நிலப்பகுதி தான் பூமியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியா இருக்கிறது. காடுகளும் தேசங்களும் மலைகளும் இருக்கிற இப்பொழுது இருக்கிற நிலப்பரப்பாய் இருக்கிறது.
தண்ணீருக்குள் முழுவதும் மூடியிருந்த பூமியை அதிலிருந்து சிறிது வெட்டாந்தரையை வெளியே வரும்படி செய்து அதில் மனித இனத்தை கர்த்தர் வைத்தார். மற்ற எல்லா ஜீவராசிகளையும் வைத்தார் நிலப்பகுதியில் வாழ்கின்றவைகளை. தண்ணீர்கள் மலையின் மேல் நின்ற தண்ணீர்கள் கூட உம்முடைய சத்தத்தை கண்டு உம்முடைய கண்டிப்பினால் விலகி ஓடியது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு விலகி ஓடியது. உம்முடைய குமுறலின் சத்தத்தினால் கர்த்தர் குமுறி சத்தம் கொடுத்ததும் அவர் சொன்னதும் கர்த்தருடைய வார்த்தையினால் அவைகள் விரைந்து ஓடிற்று. மலை மேல் ஏறி கீழே வந்தது. அதாவது மலையிலிருந்து நீர் சுரந்து கீழே வருகிறது. தண்ணீரானது கடலில் இருக்கிறது. அது மழையாக பொழிவதற்கு கடல் நீர் ஆவியாகி மேலே செல்கிறது. அது மலைகளின் மேல் பனியாக மூடி கிடக்கிறது. பனிமலைகள் இருக்கும் இடத்தில் தண்ணீர் மிகவும் தேங்கி இருக்கிற பகுதிதான் பனிக்கட்டியாக உறைந்து மலைகள் எல்லாம் வெள்ளையாக இருக்கிறது. இமயமலை, எவரெஸ்ட் சிகரம், அண்டார்டிகா பகுதிகள் போன்ற இடங்கள் எல்லாம் வெண்மையாக இருப்பது பனிக்கட்டிகள். அதெல்லாம் தண்ணீர் தான். அந்த தண்ணீர் உறைந்து பனிக்கட்டியாய் இருக்கிறது. அந்த இடத்தில் தண்ணீர் இருக்கிறது, மலைகளின் மேல் தண்ணீர் இருக்கிறது என்று இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய விஞ்ஞானம் நமக்கு உண்மையாக கண்களில் காட்டியிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கடல் நீர் ஆவியாகி இன்றும் வீடியோக்களில் நாம் பார்க்கலாம், மேகங்கள் கடல் மேல் வந்து கடல் நீரை உறிஞ்சுவதை பார்க்க முடிகிறது. நீர் ஆவியாகிறது. கடலின் மேல் பகுதியில் மேகங்கள் வந்து இறங்கி அப்படியே தண்ணீரை, கடல் நீரை உறிஞ்சுகிறது. மேல் நோக்கி கடல் நீர் செல்லுகிறது. மேலே சென்று பின்பு மழை மேகமாக பூமியின் பகுதிகளில் வந்து மழையாக பொழிகிறது. இதுவும் விஞ்ஞானத்தினால் நிரூபிக்கப்பட்டது. வீடியோக்கள் இன்றும் கூட இருக்கிறது. உண்மையான இவைகள் சம்பவம், பொய்யல்ல, கற்பனை அல்ல, நிஜமானவை. வேதத்தின் வசனங்களை இன்றைய விஞ்ஞானம் பல காரியங்களை நிரூபித்திருக்கிறது. இது உண்மை, வேதம் சத்தியம், அதை என்றும் விசுவாசிப்போம். நீரானது மலைகளின் மேல் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் சொல்லும் இடத்திற்கு போய் சேர்கிறது. கடலில் போய் கலக்கிறது. நீர் ஓடையாக, ஆறுகளாக பூமி முழுவதும் சுற்றி திரிந்து கடைசியில் கடலில் போய் சேர்கிறது. இவையெல்லாம் கர்த்தரின் கட்டளையின்படியே நடக்கிறது. கர்த்தர் மூன்றாம் நாளில் வெட்டாந்தரையை உண்டாக்கிய பின்பு அந்த தண்ணீர் முழுவதும் மூடியிருந்த தண்ணீர் விலகி ஓடியது. வெட்டாந்தரையை விட்டு விலகி கடலில் சென்றது. அது மீண்டும் தன் இடத்திற்கு வெட்டாந்தரையை மூடிக்கொள்ளாதபடிக்கு கர்த்தரே எல்லையை நியமித்திருக்கிறார். அதாவது கடற்கரையின் எல்லைகளை கர்த்தரே நியமித்திருக்கிறார். அந்த கடல் நீர் எல்லையை தாண்டி உள்ளே வருவதில்லை. கர்த்தர் கட்டளையிட்டால்தான் சுனாமியாக புலம்பி வருகிறது.
சுனாமியாக வருகிறது. கர்த்தருடைய கட்டளை இல்லாமல் வருவதில்லை. கர்த்தர் கட்டளையிட்டால் தான் சுனாமியாக வந்து அழித்து செல்லுகிறது. ஏனென்றால் நம்முடைய பாவங்கள் அப்படிப்பட்டவை. நாம் கர்த்தருக்கு கோபமூட்டும் போது கர்த்தரே கட்டளை கொடுக்கிறார், இப்படியாக நடக்கிறது. ஆனாலும் பூமி முழுவதும் அழித்து போடும்படிக்கு கடல் நீர் பூமியை முழுவதும் மூடவில்லை என்றும் நடக்கவில்லை. அப்படி நடவாதபடிக்கு கர்த்தர் கடல் நீருக்கு எல்லையை நியமித்திருக்கிறார். இந்த எல்லையை தாண்டி நீ பூமிக்குள் வரக்கூடாது என்று கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதன்படியே கடலும் தன்னிடத்தில் தனியாக அமர்ந்திருக்கிறது, பூமியை நோக்கி வரவில்லை. அதனால்தான் இவ்வுலகத்தின் சிருஷ்டிப்புகள் எல்லாம் பிழைத்திருக்கின்றன. கர்த்தர் பள்ளத்தாக்குகளின் நடுவே, பள்ளத்தாக்கு என்பது இரண்டு மலைகள் இணைகிற இடத்தில் அந்த கீழ் பகுதியில் அடிவாரத்தில் பள்ளமாக இருக்கும். இரண்டு மலைகள் அருகருகே இருக்கும், நடுவில் மிகவும் பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தாக்கின் பகுதியில் கர்த்தர் நீரூற்றுகளை வரவிடுகிறார். நீரூற்றுகள் அங்கு சுரக்கும்படி கர்த்தர் செய்கிறார். பள்ளத்தாக்குகளின் அந்த குளிர்ந்த இடங்களில் கர்த்தர் நீரூற்றுகளை உண்டு பண்ணுகிறார். அவைகள் அந்த நீரூற்றுகள் மலைகளின் நடுவே, இரண்டு மலைகளுக்கும் நடுவே, பல மலைகளுக்கு நடுவே சுற்றி ஓடுகிறது. அந்த தண்ணீர் நீரூற்றுகள் ஓடும் இடமெல்லாம் ஆறு என்று சொல்லுகிறோம். அந்த ஆறு ஓடுகிற பகுதிகள் எல்லாம் அங்கிருக்கிற மிருகங்களும் செடிகளும் மரங்களும் தாவரங்கள் அனைத்தும் மிருகங்களும் பறவைகளும் அவைகள் எல்லாம் புசித்து குடித்து வாழும்படி அந்த நீரூற்றுகள், அந்த ஆறு புறப்பட்டு சென்று பூமியை செழிப்பாக்குகிறது. அங்கு வாழும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் எல்லாம் தண்ணீர் கொடுத்து தாகம் தீர்க்கவும் செடி கொடிகள் வளரவும் அந்த தண்ணீர் பயன்படுகிறது. காட்டு கழுதைகள் அந்த தண்ணீரை குடித்து தாகம் தீர்த்து கொள்ளும். இப்படியாக மிருக ஜீவன்களுக்கு கர்த்தர் போஷிக்கிறார். அந்த ஆற்றின் கரைகளின் ஓரமாய் மரங்களின் மேலிருந்து செழிப்பான மரங்கள், அதில் பூத்திருக்கிற பூக்கள், அருமையான ஒரு சூழ்நிலையில் செழிப்பான பச்சை பசேல் என்று அந்த பள்ளத்தாக்குகளின் ஆறுகளின் ஓட்டத்தில் இருக்கிற தாவரங்கள் இருக்கும். அந்த பசுமையான சூழலில் மரங்களில் உட்கார்ந்து பறவைகள் எல்லாம் பாடிக்கொண்டிருக்கும். தம்முடைய மேல் வீடுகளில் இருந்து கர்த்தர் தண்ணீர் இறைக்கிறார். மேல் வீடு என்று சொல்லப்படும் பொழுது மேகங்களிலிருந்து கர்த்தர் தண்ணீரை கொடுக்கிறார் என்று பொருள் கொள்ளலாம். இன்னொரு காரியம், நம்முடைய நாம் வாழும் இந்த பூமியானது சூரிய குடும்பத்தில் உள்ளது. இந்த சூரிய குடும்பம் மில்கிவே கேலக்சி என்று சொல்லக்கூடிய பால்வெளி மண்டலத்தில் உள்ளது. இந்த பால்வெளி மண்டலமானது யூனிவர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அண்டத்தில் இருக்கிறது. இந்த யூனிவர்ஸுக்கு மேலாக கர்த்தர் சுற்றிலும் தண்ணீரை வைத்திருக்கிறார். இது வேதாகம விளக்கமாய் இருக்கிறது. அங்கிருந்து தண்ணீர் வருகிறது. கர்த்தர், அதாவது இதை நம்புவதற்கு கடினமாக இருக்கலாம். ஏனென்றால் இந்த எல்லை தூரத்தை இன்னும் விஞ்ஞானிகள் டெலஸ்கோப் மூலமாக கூட பார்க்க முடியவில்லை. அந்த அளவுக்கு யூனிவர்ஸின் எல்லை நமக்கு தெரியாததா இருக்கிறது. அவ்வளவு மிக தூரமா இருக்கிறது. பல ஆயிரம் ஒளி ஆண்டுகள் தூரம் சென்றாலும் கூட இன்னும் தென்படவில்லை. அப்படி இருக்க அதற்கு மேற்பட்ட இடத்தில் கர்த்தர் தண்ணீரை வைத்திருக்கிறார். இதுவே கர்த்தர் தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து தண்ணீர் பாய்ச்சுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்திக்கு விஞ்ஞான அற அதாவது விஞ்ஞான பூர்வமான நிரூபணம் இல்லை என்றாலும் வேத வசனம் இதை சொல்லுகிறது. இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலும் இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் நாள் சிருஷ்டிப்பில் தம்முடைய மேல் வீடுகளில் இருந்து கர்த்தர் பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். மேல் வீடுகள் என்று சொல்லும் போது இந்த இடத்தில் மேகங்களின் மேலிருந்து மலைகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறார். மழை பெய்து அதன் மூலம் தண்ணீர் வருகிறது. அந்த மலையிலிருந்து தண்ணீர் அருவியாக கொட்டி ஆறாக நிரம்பி பூமியெங்கும் சுற்றி திரிந்து கடலில் கலக்கிறது. அந்த கடல் நீர் மீண்டும் ஆவியாகி மேகங்களுக்கு செல்கிறது. இது ஒரு சுழற்சி முறையாக நடக்கிறது. உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாகிறது. இப்படி கர்த்தர் செய்வதினால், இந்த காரியங்களை கட்டளையிட்டு கர்த்தர் செய்வதினால், இது கர்த்தரையே செய்கிறார். இப்படி செய்வதினால் பூமி முழுவதும் அந்த தண்ணீர் செல்லும் இடமெல்லாம் செழிப்பாகி பூமியில் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ஆகாரம் தந்து தாகம் தீர்த்து அவர்களை வாழ வைத்து சீ நல்ல சீதோஷ்ண நிலையை கொடுத்து இப்படியாக கர்த்தர் காப்பாற்றுகிறார். கர்த்தருடைய கிரியைகள் அற்புதமானது. அவர் மிகவும் பெரியவர், நல்லவர். அவருடைய வல்லமையையும் அவர் எவ்வளவு மகா பெரியவர் என்பதையும் புரிந்து கொள்வோம். அவர் மிகவும் நல்லவர். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுப்போம். மரியாதையாக நடந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.